மதுரை ஆதீனம் அவர்களை கொலை செய்கிற அளவுக்கான தாக்குதல்ங்கிறது நடந்திருக்கு அப்படிங்கிறத அவர் வெளிப்படையாக பகிரங்கமாக குற்றச்சாட்டை வச்சுருக்கார். அதுவும் ஒரு மதத்தை சார்ந்தவங்க தான் இந்த தாக்குதலையே நடத்தியிருக்காங்க அப்படின்னு அவர் ஓப்பனாகவே சொல்லியிருக்கார். ஆனால் அதே சமயத்தில் அது ஒரு பொய்யான குற்றச்சாட்டு, அப்படி ஒரு சம்பவமே நடக்கலை அப்படிங்கிற மாதிரி அதுக்கு மாற்று கருத்து அப்படிங்கிறது வந்திருக்கு. சரி, இதில் எது உண்மை, என்னதான் நடந்துச்சு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மதுரை ஆதீனம்னு சொல்கிறாங்களே அப்படின்னா என்ன? அது ஒரு இடமா இல்லை ஒரு நபரினுடைய பதவியின் பெயரா? அந்த மதுரை ஆதீனமாக இப்போ இருக்கிறவர் யார்? அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் இருந்தாங்க? 293வது மதுரை ஆதீனமாக இவர் இருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் இருந்தாங்க? திருஞான சம்பந்தரால் தொடங்கப்பட்டது இந்த மதுரை ஆதீனம்னு சொல்கிறாங்களே, அப்போ அதோடைய வரலாறு எந்த அளவுக்கு ஆழமானது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டு இந்த இன்சிடெண்ட்டை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்றைக்கி நாம் அலசி ஆராய போகிறது மதுரை ஆதீனத்துடைய வரலாறையும் இப்போது அது சம்பந்தமாக நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய சம்பவங்களையும். வாங்க. மதுரை ஆதீனம் மிக பெருமையும் பழமையும் கொண்ட ஒரு மடம் இந்த மதுரை ஆதீனம். ஊடகங்கள்லையும் பொதுவாகவும் ஒரு கருத்து என்ன இருக்குன்னா, மதுரை ஆதீனம் அப்படிங்கிறது அந்த ஆதீனத்துடைய மடாதிபதியாக இருக்கிறவுடைய பெயர் அப்படிங்கிறது தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மதுரை ஆதீனம் அப்படிங்கிறது அந்த மடத்தை குறிக்குது. மதுரையில் இருக்கக்கூடிய சைவ மடத்தை மதுரை ஆதீனம் அப்படிங்கிற பேரில் வந்து குறிப்பிடுவாங்க. இந்த ஆதீனத்துடைய அதிபதியாக, அதாவது மடாதிபதியாக வரக்கூடியவருடைய பதவியின் பெயர் அப்படிங்கிறது குரு மகா சன்னிதானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குரு மகா சன்னிதானமாக பல பேர் வந்து இந்த மடத்துடைய அதிபதிகளாக இருந்திருக்காங்க. அப்படி சமீபத்தில் 293வது மடாதிபதியாக பதவிக்கு வந்திருக்கிறவர் தான் ஸ்ரீலஸ்ரீ ஹரிஹர ஞானசம்பந்த தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் அப்படிங்கிறவர். இவருக்கு முன்னாடி அருணகிரிநாத ஞானசம்பந்த தேசிக பரமாச்சாரி சுவாமிகள் இருந்தாங்க. அவருக்கு அப்புறமா இவர் வந்து மதுரை ஆதீனத்துடைய மடாதிபதியாக வந்திருக்கார். இப்படி அந்த ஆதீனத்துடைய தலைவராக இருந்தாலும் பொதுவில் அவங்கள ஆதீனங்கள் அப்படின்னு குறிப்பிடுறதுங்கிறது வழக்கமாக இருக்குது. ஸோ நம்ம அந்த அண்டர்ஸ்டாண்டிங்லேயே நம்ம போக ஆரம்பிக்கலாம். இப்போ இருக்கக்கூடிய மதுரை ஆதீனம் அவர்கள் அரசியல் ரீதியாக பல கருத்துக்களை முன் வச்சுக்கிட்டு இருக்காரு, ரொம்ப அரசியல் ரீதியாக வந்து செயல்படுறாரு அப்படிங்கிற ஒரு விமர்சனம் அப்படிங்கிறது வைக்கப்படுது. ஆனால் இதுதான் முதல் முறையாக அப்படின்னு பார்த்தா இல்லை. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆதீனங்கள் வந்து இதே மாதிரி அரசியல் ரீதியாக செயல்பட்டிருக்காங்க, பல சமயங்களில் செயல்பட்டிருக்காங்க. ஆனால் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய லிங்காயத்துகள் மாதிரி ரொம்ப பவர்ஃபுல் பாலிடிக்ஸில் அவங்க இருக்கிறதில்ல. அதாவது இந்த கட்சிக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு நேரடியாக சொல்கிற அளவுக்கு அவங்க வந்து அரசியலில் வந்து செயல்படலை. ஆனால் அவங்களுடைய அரசியல் நிலைப்பாடை வந்து வெளிப்படையாக அவங்க காட்டினதெல்லாம் இருக்குது. தர்மபுரம் ஆதீனமாக இருந்த குன்றக்குடி அடிகளார் வந்து பெரியாருக்கு ரொம்ப நெருக்கமான ஒருத்தர். அதே மாதிரி அதிமுக திமுகன்னு இரண்டு கட்சிகளுக்குமே ரொம்ப நெருக்கமாக செயல்பட்ட ஒருத்தர். பல சமூக சீர்திருத்தங்களை பேசி அதை நடைமுறைக்கு கொண்டு வந்தவர் குன்றக்குடி அடிகளார். அவரை மாதிரி பல ஆதீனங்கள் பல சமயங்களில் அரசியல் நிலைப்பாடு அப்படிங்கிறத எடுத்திருக்காங்க, அதை வெளிப்படையாகவும் காட்டியிருக்காங்க. ஏன் இப்போ மதுரை ஆதீனமாக இருக்கார் இல்லையா, அவருக்கு முன்னாடி இருந்தவர் வந்து இதே மாதிரி திராவிட சித்தாந்தத்தில் ரொம்ப வந்து இன்ட்ரெஸ்ட் காட்டினவர். அவருடைய தொடக்கம்ங்கிறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். க்ரைம் ரிப்போர்ட்டராக தான் தன்னுடைய வேலையை அவர் தொடங்கினார். அதுக்கப்புறமா மடத்தில் சேர்ந்து அங்கேயே வந்து சைவ சித்தாந்தங்களை வந்து படித்து தெரிஞ்சு ஆதீனமாக வளர்ந்தவர் தான் அருணகிரிநாதர். அவருடைய தலைமையில் மதுரை ஆதீனம் இருந்த சமயத்தில் ரொம்ப அரசியல் விளையாட்டுங்கிறது இருந்துக்கிட்டே இருந்துச்சு. இந்த கட்சிக்கு சப்போர்ட், அந்த கட்சிக்கு சப்போர்ட்டுன்னு வெளிப்படையாகவே சப்போர்ட் பண்ணிகிட்டு இருப்பார். ஒரு சமயத்தில் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். இன்னொரு சமயத்தில் பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணுவார். 2014 ஓப்பனாகவே நான் எல்லா இடத்துக்கும் போய் ஜெயலலிதா அவர்களுக்கு ஓட்டு கேட்பேன் அப்படின்னு சொல்லி அறிக்கை வெளியிட்டவர் அப்போ இருந்த மதுரை ஆதீனம். அதேமாதிரி கான்ட்ரவர்சியலான மேட்டர்லாம் கூட மாட்டியிருக்காரு. தலைவர் நித்யானந்தா இருக்காப்ல, அவரை கூப்பிட்டுட்டு வந்து மதுரை ஆதீனத்தில் செட்டில் பண்ணிவிட்டு எனக்கு அப்புறமா ஆதீனமாக ஆக போகிறவர் இவர் தான் அப்படின்னு சொன்னவர் மதுரை ஆதீனம். அப்போ அது பெரிய கான்ட்ரவர்சி ஆச்சு. என்னப்பா நித்யானந்தா மேலே இவ்வளோ குற்றச்சாட்டுலாம் இருக்குது அப்படின்னு சொன்னப்போ, அடா அது கிடக்குதுங்க போங்கங்க அந்த பக்கம் அப்படின்னு சொல்லி அந்த வந்த கான்ட்ரவர்சியெல்லாம் லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணார். அதுக்கப்புறம் அவரே டேக் ஓவர் பண்ணுறதுக்கு நித்யானந்தா போன உடனே அடடா இது செல்லுபடியாகாது, உடனே இடத்த காலி பண்ணுன்னு துரத்தி விட்டவர் தான் அப்போ இருந்த மதுரை ஆதீனம். இது இப்போ தான் லேட்டஸ்ட்டாக நடக்குதுன்னு இல்லை. இந்தியா சுதந்திரம் அடைஞ்சப்போ திருவாவடுதுறை ஆதீனம் வந்து ஒரு செங்கோலை செஞ்சு எடுத்துக்கிட்டு போய் நேரு அவர்கள்கிட்ட ஒப்படைச்சாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரியான ஒரு செங்கோலை வந்து புதுசாக வந்து பார்லிமெண்ட்டுங்கிறது கட்டி முடிக்கப்பட்டப்போ அந்த செங்கோலை எடுத்துகிட்டு வந்து வைக்கணும் அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம்னு மத்திய அரசு சார்பாக வந்து சொன்னாங்க. அந்த சமயத்தில் அது வந்து ஒரு பெரிய கான்ட்ரவர்சியாக ஆச்சு. அது எந்த அளவுக்கு கான்ட்ரவர்சியாக ஆச்சு, ஆக்சுவலாக என்ன மாதிரியான ஹிஸ்ட்ரிங்கிறது அதில் இருக்குது அப்படிங்கிறத பற்றின டீட்டெயிலான வீடியோங்கிறது அந்த சமயத்திலே போட்டிருந்தோம். பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள். இங்கே ஐ பட்டன்லேயும் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் அதுக்கான லிங்க்குங்கிறத கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இப்படி வரலாற்று ரீதியாக எடுத்து பார்த்தோம்னாவே ஆதீனங்கள் அரசியல் ரீதியாக பல வகையில் வந்து செயல்பட்டுக்கிட்டே தான் இருந்திருக்காங்க. அதே மாதிரி தான் இப்போ இருக்கக்கூடிய மதுரை ஆதீனமும் தன்னுடைய அரசியல் நிலைப்பாடை ஓப்பனாக வந்து காட்ட ஆரம்பிச்சிருக்காரு. சரி, இப்போ இந்த ஆதீனங்களுக்கு அரசியல் ரீதியாக எந்த அளவுக்கு பவர் அப்படிங்கிறது இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்தியா முழுக்கவுமே சைவ சித்தாந்தத்தை போற்றி பாதுகாக்கக்கூடிய பல அமைப்புகள், பல மடங்கள் அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டிருக்கு. அது இன்னைக்கு வரைக்கும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த மாதிரி எத்தனை அமைப்புகள் இருக்குது, என்ன மாதிரியான வேலைகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு கும்பமேளா நடந்துச்சு இல்லையா, அதை பற்றின செய்திகள்லாம் படிச்சிங்கனாலே உங்களுக்கு ஒரு ஐடியா அப்படிங்கிறது கிடைக்கும். இதில் ஒரு சில மடங்கள் அப்படிங்கிறது ரொம்ப பவர்ஃபுல்லான மடங்கள் பொலிட்டிக்கல் ரீதியாக. அதாவது அந்தந்த ஸ்டேட்டில் யார் எப்படி ஓட்டு போடணும்னு தீர்மானிக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு ஓட்டிங் பவர், பொலிட்டிக்கல் பவர் அப்படிங்கிறது இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா கர்நாடகாவில் லிங்காயத்து மடங்கள் அப்படிங்கிற மடங்கள் இருக்குது. இந்த மடங்களில் ஒரு சில மடங்கள் நேரடியாக அவங்களுடைய பக்தர்களுக்கு இந்த கட்சிக்கு தான் நீங்கள் இந்த தேர்தலில் ஓட்டு போடணும் அப்படின்னே பிரச்சாரம் பண்ணுவாங்க. அதே மாதிரி அந்த மடாதிபதிகள் யாருக்கு ஓட்டு போட சொல்லியிருக்காங்களோ அந்த கட்சிக்கு தான் அந்த மக்களும் ஓட்டு போடுவாங்க. ஸோ ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பொலிட்டிக்கல் ப்ளே அப்படிங்கிறத இந்த மடங்கள் அப்படிங்கிறது பண்ணும். ஆனால் தமிழ்நாட்டில் அப்படி ஒரு சூழல் இருக்கா அப்படின்னு பார்த்தா இல்லை. தமிழ்நாட்டில் அரசியல் ரீதியான நெருக்கம் காட்டக்கூடிய மடாதிபதிகள் இருந்திருக்காங்க.
அரசியல் நிலைப்பாடை வெளிப்படையாக காட்டக்கூடிய மடாதிபதிகள் இருந்திருக்காங்க. ஆனால் அரசியல் ரீதியாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற அளவுக்கு இந்த மடாதிபதிகளுக்கான பவருங்கிறது கிடையாது. தமிழ்நாட்டில் மொத்தம் எத்தனை ஆதீனங்கள் தான் இருக்காங்க? அந்த வரலாறுலேருந்து நம்ம எடுத்து பார்த்தோம்னா இதை நம்ம இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக புரிஞ்சுக்க முடியும். தமிழ்நாட்டில் மதுரை ஆதீனம் மாதிரி திருவாவடுதுறை ஆதீனம், தருமபுரம் ஆதீனம்னு கிட்டத்தட்ட 21 ஆதீனங்கள் இருக்குது. இந்த 21 ஆதீனங்களுக்கும் 21 தலைவர்கள் இருக்காங்க. அவங்க தான் மடாதிபதிகள், அவங்கள தான் ஆதீனங்கள் அப்படின்னு பொது வழியில் அழைக்கிறாங்க. இந்த ஆதீனங்களுடைய வேலை என்ன? எதுக்காக இந்த ஆதீனங்கள் உருவாக்கப்பட்டுச்சு? இந்த ஆதீனங்கள் சைவ சித்தாந்தத்தை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒன்று. அதாவது சைவ மதத்தை மக்கள்கிட்ட அதிகமாக கொண்டு போய் சேர்க்கணும், அதற்கான வேலைகளை செய்யணும் அப்படிங்கிறதுக்கான அடிப்படை கொள்கையோடு உருவாக்கப்பட்டது தான் இந்த ஆதீனங்கள். ஆனால் இந்த ஆதீனங்கள் அதை மட்டும்தான் பெருசாக செஞ்சுதா அப்படின்னு பார்த்தா இல்லை. இந்த ஆதீனங்கள் தமிழை வளர்த்தெடுத்த ஆதீனங்கள். தமிழ் மொழிக்கான பல வேலைகளை இந்த ஆதீனங்கள் பல வருடங்களாக தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. இந்த ஆதீனங்களுடைய பொக்கிஷங்களில் லைப்ரரிஸ்லாம் நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப பழங்காலத்து காண கிடைக்காத அரிய நூல்கள்லாம் நமக்கு கிடைக்கும். அதெல்லாம் இன்னைக்கு வரைக்குமே பத்திரமா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ தான் அதை கொஞ்சம் கொஞ்சமாக டிஜிட்டைஸ் பண்ணுறதுக்கான வேலைகள் அப்படிங்கிறது நடக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் இவ்வளவு ஆண்டுகள் இந்த ஆதீனங்கள் தான் இதை பத்திரமா பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அதே மாதிரி தமிழ் வளர்ச்சிக்கு தேவையான எல்லா வேலைகளும் செஞ்சுருக்காங்க. தமிழ் ஆசிரியர்களை வந்து நியமித்து அவங்க மூலமாக தமிழ் மொழியை வந்து பல இடங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கான வேலைகளை செஞ்சுருக்காங்க. அதே மாதிரி பல தமிழ் நூல்களை வந்து அச்சிட்டு வெளியிடுறதுக்கான ஃபண்டிங்கையும் இந்த ஆதீனங்கள் தான் பண்ணியிருக்காங்க. அப்படி இந்த ஆதீனங்கள் உருவாக்கி தந்த நிறைய தமிழ் வளர்ச்சிக்கான பாதைகளில் தான் பல மாணவர்கள் உருவானாங்க. பல படைப்புகளையும் பல முக்கியமான பணிகளையும் செஞ்சாங்க. உவே சுவாமிநாத ஐயர்னு சொல்லப்படக்கூடிய தமிழ் தாத்தா அவர்கள் திருவாவடுதுறை ஆதீனத்துடைய ஆசிரியர்கிட்ட படித்தவர் தான். அங்கே தான் தமிழ் மேலே அவருக்கு ரொம்ப பெரிய ஆர்வங்கிறது வந்திருக்கு. பல அரிய நூல்கள் இன்னும் தொகுக்கப்படாமலே இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. அதுக்கப்புறம் தேடி தேடி போய் அந்த நூல்களை சேகரித்து அதை வந்து அச்சிட்டு வெளிக்கொண்டு வரக்கூடிய வேலையை செஞ்சார். அப்படி சைவ சித்தாந்தத்துடைய வளர்ச்சிக்காக மட்டும் இல்லாமல் தமிழ் மொழி வளர்ச்சிக்காகவும் பாடுபட்டவர்கள்லாம் இந்த ஆதீனங்கள். சரி, இவங்க வளர்ச்சி பணிகளுக்காக செயல்பட்டாங்க அப்படிங்கிறது ஓகே. அதை தாண்டி இவங்களுடைய பணிகள்ங்கிறது என்ன? இந்த ஆதீனங்களுடைய கட்டுப்பாட்டுகள், அதாவது ஒவ்வொரு ஆதீனங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே பல ஏக்கர் நிலங்கள் அப்படிங்கிறது இருக்குது. அப்படி நிலங்கள் மட்டும் இல்லாமல் கோவில்களும் அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மதுரை ஆதீனத்துடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே தஞ்சாவூர், திருத்துறைப்பூண்டி பகுதிகளில் இருக்கக்கூடிய 4 முக்கியமான கோயில்கள் அப்படிங்கிறது இந்த ஆதீனத்துடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குது. கட்டுப்பாட்டுன்னா அவங்க தான் ட்ரஸ்ட் போர்டு மெம்பராக இருக்காங்க. ஆனால் அதே சமயத்தில் இந்த கோயில்கள் வந்து நேரடியாக அறநிலையத்துறையுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். ஆனால் முக்கியமான நிகழ்வுகள், அந்த கோயிலிருந்து வரக்கூடிய வருமானத்தில் ஒரு பகுதி, இது எல்லாமே இந்த ஆதீனத்துக்கு தான் வந்து சேருது. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஏக்கர் கணக்கில் நிலங்கள் இருக்குன்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? அந்த நிலங்கள்லேருந்து வரக்கூடிய விளைபொருட்கள், அந்த நிலங்கள்லேருந்து கிடைக்கக்கூடிய குத்தகை பணம், வாடகை, இது எல்லாமே இந்த ஆதீனங்களுக்கான வருமானமாக இருக்குது.
அந்த வருமானம் மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய செல்வந்தர்கள், பக்தர்கள்லாம் ஆதீனத்துக்கு நேரடியாக டொனேஷன் அப்படிங்கிறதையும் பண்ணுவாங்க. அதை அடிப்படையாக வச்சு சைவ சித்தாந்த பணிகளையும் தமிழ் வளர்ச்சிக்கான பணிகளையும் தொடர்ந்து இந்த ஆதீனங்கள் அப்படிங்கிறவங்க பண்ணுறாங்க. சரி, இந்த ஆதீனம் அப்படிங்கிறதுடைய ஹிஸ்ட்ரிங்கிறது எங்கேருந்து தொடங்குது? நிறைய ஆதீனங்கள் அவங்களுடைய தொடக்கம் அப்படிங்கிறது 7ஆம் நூற்றாண்டு காலத்தில் இருந்தே தொடங்கிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. மதுரை ஆதீனத்தை எடுத்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா கூட 7ஆம் நூற்றாண்டில் திருஞான சம்பந்தர் அவர்களால் வந்து தொடங்கப்பட்ட ஒரு ஆதீனம் தான் இந்த மதுரை ஆதீனம் அப்படிங்கிறது அவங்களுடைய நம்பிக்கையாக இருக்குது. ஆனால் வரலாற்று ரீதியாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா 12லேருந்து 14ஆம் நூற்றாண்டுக்குள்ளே தான் இந்த ஆதீனங்கள் அப்படிங்கிறது தொடங்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆதீனங்கள் தொடங்கப்பட்டதற்கான முக்கிய காரணம் என்னவாக இருந்திருக்கும் அப்படின்னா, சைவ மடத்துக்குள்ளே, அதாவது சைவ சித்தாந்தத்துக்குள்ளே பார்ப்பனியம் அப்படிங்கிறது உள்ளே வருது. பார்ப்பனர்கள் நேரடியாக கோவில்களுக்குள்ளே வர ஆரம்பிக்கிறாங்க. சமஸ்கிருதத்தில் வந்து மந்திரங்கள் ஓதி வந்து வழிபாடு அப்படிங்கிறது நடக்க ஆரம்பிக்குது. அது அரசர்களுடைய அனுமதியோடு நடக்க ஆரம்பிக்குது. அதை பிரேக் பண்ணி முடிந்த அளவுக்கு தமிழ் மொழியில் வந்து வழிபாடு அப்படிங்கிறது இருக்கணும். அதே மாதிரி பார்ப்பனர்கள் அல்லாதவர்களும் குருமார்களாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மடங்கள் அப்படிங்கிற ஆதீனங்கள்ங்கிறது உருவாக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கேஸ்ட்டுங்கிறத பிரேக் பண்ணி இந்த ஆதீனங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னாலும் இதுக்குள்ளேயும் வந்து கேஸ்டிசம் அப்படிங்கிறது இருக்குது. குறிப்பாக அந்த ஆதீனங்களாக வரக்கூடியவங்க சைவ வேளாளர் சமூகத்தை சார்ந்தவங்களாக தான் இருக்கணும் அப்படிங்கிறது கடைபிடிக்கப்படுது அப்படிங்கிறது ஒரு சிலர் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டாக இருக்குது. ஆனால் இப்படி குற்றச்சாட்டுகள்லாம் வைக்கப்பட்டாலும் சாதிய பாகுபாடுக்கு எதிரான, வர்ணாசிரமத்திற்கு எதிரான ஒரு முழுமையான ஒரு சமூக கட்டமைப்பை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த ஆதீனங்கள் அப்படிங்கிறது தொடங்கப்பட்டிருக்கு, நடந்திருக்கு, இப்போவும் நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால தான் இந்த ஆதீனங்களுடைய தலைவர்களாக வந்தவங்களும் அவங்களுடைய அரசியல் நிலைப்பாடை சொல்லும்போது அதே மாதிரி சமூக சீர்திருத்தத்தை முன்வைக்கக்கூடிய மொழியில தான் அவங்க பேசினாங்க. அதே மாதிரியான கருத்துக்களை தான் அவங்க வச்சாங்க. குன்றக்குடி அடிகளார்லேருந்து அருணகிரிநாதர் வரைக்குமே அதே மாதிரியான கருத்துக்களை வந்து நம்ம தொடர்ந்து பல இடங்களில் பார்க்க முடியும். ஆனால் இப்போ அப்படிப்பட்ட சூழல் இல்லாமல் அது மாறிக்கிட்டு இருக்கோ அப்படிங்கிறதான் சமீபத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள்லாம் பார்த்தா நமக்கு தோணுது. இப்போ இருக்கக்கூடிய மதுரை ஆதீனம் அவர்கள் நேரடியாக அவருடைய அரசியல் நிலைப்பாட்டை வந்து பேச ஆரம்பிச்சிருக்கார். அவர் மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில ஆதீனங்கள், மடாதிபதிகள் வந்து அவங்களுடைய கருத்துக்களை வந்து வெளிப்படையாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் அந்த கருத்துக்கள்லாம் வெறுப்பு அரசியலை அதிகப்படுத்தக்கூடிய விதமாக இருக்கோ அப்படிங்கிறதா பலர் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டாக இருக்குது. விஸ்வ இந்து பரிஷத்துடைய ஒரு விழா அப்படிங்கிறது சமீபத்தில் நடந்துச்சு. அந்த விழாவில் கலந்துக்கிட்ட தற்போதைய மதுரை ஆதீனம் அவர்கள் மாற்று மதத்தினரை வந்து தப்பாக பேசினது விமர்சனத்துக்குள்ளாச்சு. இப்படி ஆதீனமாக இருக்கக்கூடியவர் இப்படி வந்து வெறுப்பை விதைக்கலாமா, இப்படி ஒரு வெறுப்புணர்வோடு பேசலாமா, அவர் வந்து ஒற்றுமையை தானே அதிகமாக பேணி பாராட்டணும் அப்படிங்கிற கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டுச்சு. நீங்கள் வரலாற்று ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் வளர்ச்சிக்காக இந்த ஆதீனங்கள் செயல்பட்டிருக்காங்கன்னு நம்ம பார்க்குறோம் இல்லையா? அவங்க மதத்தின் அடிப்படையில் அதை பார்க்கல. தமிழ் மொழி வளர்ச்சி தமிழில் செய்யப்பட்ட படைப்பு அது அப்படிங்கிற ஒரே அடிப்படையில் மாற்று மதத்துடைய புத்தகங்களையும் நூல்களாக வெளிக்கொண்டு வர்றதுக்கு உதவி செஞ்சவங்க ஆதீனங்கள். அது சமண மத நூல்களாக இருந்திருக்கு, சில சமயங்களில் கிறிஸ்தவ நூல்களாகவும் இஸ்லாமிய நூல்களாகவும் கூட இருந்திருக்கு. அப்படிப்பட்ட ஆதீனங்களுடைய வழிதோன்றலாக வரும்போது அந்த பொறுப்போடு அவர் பேசணும் அப்படிங்கிறதான் அவர்கிட்ட வைக்கக்கூடிய கோரிக்கையாக இருக்குது. வரலாற்று ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா மத ரீதியான சண்டைகள் அப்படிங்கிறது எப்போ இருந்துக்கிட்டே தான் இருந்திருக்கு. ஏன் மதுரை ஆதீனத்தை தோற்றுவித்தவராக சொல்லப்படக்கூடிய திருஞான சம்பந்தருடைய வரலாறு நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, கூன் பாண்டியன் சமண மதத்துக்கு மதம் மாறுறான். அவன் மதம் மாறினப்போ நாடே அவன் பின்னாடி சமண மதத்தை வந்து பின்பற்ற ஆரம்பிக்குது. ஆனால் அவனுடைய அரசியும் மந்திரியும் சைவர்களாக இருக்காங்க. அரசன் இப்படி சமண மதத்தை ஏற்றுக்கிட்டானே அப்படின்னு வருத்தப்பட்டு திருஞான சம்பந்தரை கூப்பிடுறாங்க. திருஞான சம்பந்தர் மதுரைக்கு கிளம்பி வர்றார். அவர் கிளம்பி வரும்போது இப்போது அந்த மடம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல தான் அவர் தங்க வச்சுருக்காங்க. அப்படி தங்கி இருந்தப்போ அவர் எப்படியாவது கொலை செய்யணும்னு சமணர்கள் வந்து நெருப்பு வச்சு கொளுத்துனாங்களாம் அந்த இடத்த, அவர் இருந்த குடிசையை. ஆனால் அதிலிருந்து வெளியில் வந்தவர் சிவனை நோக்கி வழிபடுறாரு. அந்த நெருப்பு அப்படிங்கிறது கூன்பாண்டியனுக்கு நோயை உருவாக்கக்கூடியதாக மாறிடுது. கூன்பாண்டியன் நோய் வாய்ப்பட்டு ரொம்ப கஷ்டப்படுறான். சமண முனிவர்கள் போய் அந்த நோயை தீர்க்கிறதுக்கு என்னென்னமோ பண்ணுறாங்க, எதுவுமே நடக்கலை. கடைசியாக திருஞான சம்பந்தர் வந்து பதிகம் பாடி சிவனை வேண்டி திருநீறு பூசின உடனே அவனுடைய உடம்புங்கிறது சரியாயிடுது. உடனே சமண மதத்தை கைவிட்டு மறுபடியும் சைவ மதத்துக்கே வந்துடுறான் கூன்பாண்டியன். அவன் வந்ததுக்கப்புறமா என்ன நடக்குது அப்படின்னா, திருஞான சம்பந்தர் சமணர்களை கழுவில் ஏற்றினார். கழுவுலன்னா ஒரு ஈட்டியில் ஆசனவாயை பிளந்து அப்படியே உட்கார வச்சிருவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சமண துறவிகள் இறந்து போனாங்க, சமணர்கள் இறந்து போனாங்க. இதற்கான கல்வெட்டுகள், ஓவியங்கள்லாம் கூட வரையப்பட்டிருக்கு, பாடல்கள்லையுமே இடம்பெற்றிருக்கு இந்த வரலாறு. இப்படி சமண மதத்துக்கும் சைவ மதத்துக்கும் ஒரு பெரிய சண்டை அப்படிங்கிறது நடந்திருக்கு. அதே மாதிரி வைணவத்துக்கும் சைவத்துக்குமே சண்டை அப்படிங்கிறது நடந்திருக்கு. இப்படி வரலாற்று ரீதியாக இரு துருவங்களாக இருந்து சண்டை போட்டது எல்லாமே மாறி இன்னைக்கு இந்து மதம் அப்படிங்கிற ஒரு கோட்பாடுக்கு கீழே இது எல்லாமே வந்துருச்சு. அப்போ அப்படி பார்த்தோம் அப்படின்னா சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாலும் ஏதோ ஒரு சித்தாந்தத்தில் ஒன்றா நம்மளால் இருக்க முடியுது இல்லையா? அதே மாதிரி அன்பு அப்படிங்கிற ஒரு சித்தாந்தத்தின் அடிப்படையில் மாற்று மதத்தினராக இருந்தாலும் மாற்று மத சித்தாந்தமாக இருந்தாலும் நாம் ஏன் எல்லாரும் ஒன்றா இருக்கக்கூடாது? அதுதானே அன்பே சிவமாக இருக்கக்கூடிய சிவமும் விரும்புவார். ஆனால் அதை போதிக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய ஆதீனம் அவர்கள் அதை சரியாக செய்யலையோ அப்படிங்கிறதான் வருத்தம் அளிக்கக்கூடிய ஒன்றா இருக்குது. இப்போ ரீசெண்டாக நடந்த இந்த இன்சிடெண்ட்டில் அவர் வச்ச குற்றச்சாட்டு, இஸ்லாமியர்கள் தான் என்னை வந்து தாக்குதல் நடத்தினாங்க அப்படிங்கிறத வெளிப்படையாக அவர் சொல்லியிருந்தார். தாடி வச்சுருந்தாங்க, குல்லா வச்சுருந்தாங்க அப்படிங்கிறத அவர் வச்ச குற்றச்சாட்டு. ஆனால் சிசிடிவி ஃபுட்டேஜ் அப்படிங்கிறது போலீஸ் தரப்புலேருந்து வெளியிடப்பட்டுச்சு. அந்த ஃபுட்டேஜை நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு பேர் மேலேயுமே மிஸ்டேக் அப்படிங்கிறது இருக்குது. ரெண்டு பேருமே ஜங்ஷனை பார்த்து ஸ்லோவாக வராமல் வேகமாக வந்திருக்காங்க. இது ஒரு எதாச்சும் ஆக்சிடெண்ட்டாக வந்திருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு சம்பவம் வந்திருக்கலாம். ஆனால் அது பற்றின தீவிர விசாரணைங்கிறது மேற்கொள்ளப்பட்டு அந்த விசாரணை முடிவில் அப்படி ஒரு விஷயம் இருந்ததுன்னா அப்போ அவர் இந்த மாதிரியான குற்றச்சாட்டுங்கிறத வச்சுருந்தாருன்னா சரியாக இருந்திருக்கும். அதுக்கு முன்னாடியே இப்படி ஒரு பகை உணர்வை உருவாக்கக்கூடிய விதத்தில் அவர் பேசாமல் இருந்திருந்தாருன்னா நல்லா இருந்திருக்கும். சரி, ஓகே பிக் பாஸ், இந்த ஆதீனங்களுடைய வரலாறு என்ன, மதுரை ஆதீனத்துடைய வரலாறு என்ன, இப்போ நடந்திருக்கக்கூடிய சம்பவங்கிறது என்ன அப்படிங்கிறத பற்றின ஒரு முழுமையான புரிதல்ங்கிறது உங்களுக்கு கிடச்சிருக்கும்னு நம்புகிறேன். அடுத்து இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.